நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். இன்று நடந்த நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கத்தின் சார்பிலே அனைத்து நாடார் சங்கங்களையும் ஒன்றிணைத்து ஆலோசனை கூட்டம் நடந்தது. இதில் Tamil Nadu டில் உள்ள அனைத்து முக்கிய தலைவர்கள், மதுரை மகாஜன சங்க பொதுச் செயலாளர் கரிகோல் ராஜ் நாடார், திருநெல்வேலி தட்சிணமார் நாடார் சங்க பொருளாளர் அண்ணாச்சி செல்வராஜ் நாடார் மற்றும் கேசிஎஸ் உயர்நிலைப்பள்ளி மற்றும் விருதுநகர் நாடார் உறவின் முறை, இப்படி அனைத்து சங்க முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள். மற்றும் திருத்தங்கல் கல்லூரி நடத்துகின்ற அந்த சங்கத்தின் நிர்வாகிகள் உட்பட சென்னையில் உள்ள அனைத்து சங்க நிர்வாகிகள் உட்பட அனைவரும் கலந்து கொண்டார்கள். அனைவருடைய முடிவின்படி இந்த தீர்ப்பானது நாடார் சமுதாயம் மக்களுக்கு சேவைக்கு சேவை செய்கின்ற அந்த பணிகளுக்கு இடையூறாக அமையும் என்று அனைத்து சங்க நிர்வாகிகளும் முடிவெடுத்துள்ளார்கள். அதாவது நாடார் சங்கம் என்பது நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே வெள்ளையர்கள் ஆட்சிகளில் கூட இல்லாததை பெண்களுக்கென்று ஒரு கிராமத்தில், கடம்பூர் என்ற கிராமத்திலே பெண்களுக்கு தனியாக ஒரு பள்ளிக்கூடம் நடத்திய சமுதாயம் இது. அதுக்கு முன்னாடி அனைத்து பிள்ளைங்களுக்கும் சேர்த்து கூட நடத்தியிருக்காங்க. இப்படி ஒரு வருங்காலத்தை பற்றி நினைத்து ஒரு எடுத்துக்காட்டான ஒரு சமுதாயம் இந்த நாடார் சமுதாயம். அப்படி அந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சமுதாயத்திற்கு உழைத்து கொண்டிருக்கின்ற இந்த நாடார் சங்கங்கள் மேலும் அதன் பணியை தொடர வேண்டும். இப்படி ஒரு சட்ட சிக்கல் ஏற்பட்டால் அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைந்து நீதிமன்றத்தை நாடி வெற்றி காண்பது வெற்றி அடைவோம் என்று முடிவெடுக்கப்பட்டது. உடனடியாக இப்பொழுது மதுரை உயர்நீதிமன்றத்திலே, சென்னை உயர் உயர்நீதிமன்றத்தின் கிளை மதுரையிலே முதலாக நாங்கள் அப்பீல் மனு மனு தாக்கல் செய்ய போகின்றோம்.
நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நாங்கள் இந்த ஆலோசனை கூட்டம் இந்த நெல்லை நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்க கட்டிடத்திலே கூட்டலாம் என்று ஒரு வாட்ஸ்அப் மூலம்தான் செய்தி சொல்லியிருந்தோம். பெரிய அளவுக்கு விளம்பரம் செய்யவில்லை. அனைத்து சங்க நிர்வாகிகளும் சொல்லாமலே வந்துவிட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு இன உணர்வோடு ஒற்றுமையோடு வந்த நிர்வாகிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்களை எல்லாம் ஒருங்கிணைத்த அந்த நீதியரசர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.